வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜூலை மாதம் 1ஆம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குற நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு நாளை பற்றின வீடியோவும் துல்லியமான நேர காலங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூலை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி 17ஆம் நாள். இன்று தசமி திதி உள்ளது. கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தசமி திதியானது நேற்று பிற்பகல் மணி 1:36 மணி முதல் இன்று காலை 11:25 வரை உள்ளது. அதன் பின்பு ஏகாதசி தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 7:45 வரை அஸ்வினியும் அதன் பின்பு பரணியும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று மாலை 3:02 வரை சுகர்மமும் அதன் பின்பு திருதியும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகமாக தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:30 வரை வணிசையும் அதன் பின்பு காலை 11:25 வரை பத்திரையும் அதன் பின்பு இரவு 10:25 வரை பவமும் பின்பு பாலவமும் தொடர்கிறது. இன்றைய நேர காலங்கள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 3:15 முதல் மாலை 4:15 வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சந்திரன் ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரையும், காலை 4 மணி முதல் 5 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை காலை 5 மணி முதல் 6 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று விடியற் காலை 3 மணி முதல் 4 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது.
இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் ஆர்வம், சிம்மம் நிம்மதி, கன்னி பாராட்டு, துலாம் வெற்றி, விருச்சகம் நலம், தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் லாபம், மீனம் வரவு. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: இன்று காலை 7:45 வரை உத்திரமும் அதன் பின்பு அஸ்தமும் தொடர்கிறது. இன்றைய பிறந்தநாள் கொண்டாடும் பிரபலம் இந்திய மருத்துவர் PC Rai அவர்களின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய மருத்துவ குறிப்பு: கருவேப்பிலையை துவலையாக அரைத்து சாப்பிட தாது விருத்தியாகும் என்று பதிவில் உள்ளது. இன்றைய பழமொழியில் தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும் என்று பதிவில் உள்ளது. இன்று ஒரு கோயில் தகவலில் இன்று நாம் காணப்போவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள வைகுந்த விண்ணகரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோயில் அமைந்துள்ள இடம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள திருநாங்கூர் அருகே உள்ளது. இக்கோயிலில் மூலவர் வைகுண்டநாதர், தாமரைக்கண்ணன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். அம்மன் வைகுந்தவல்லி. இத்திருக்கோயிலானது பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 33வது திருத்தலமாகும். பக்தர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை வளர இத்தல இறைவனை வந்து பிரார்த்திக்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து துளசி மாலை, புது வஸ்திரம் சாத்தி வழிபடுகின்றனர். இத்தலத்தின் பெருமையானது, பக்தர்கள் இறந்த பிறகுதான் பெருமாளை வைகுண்டத்தில் சென்று தரிசிக்க முடியும். ஆனால் பூலோகத்தில் நாம் வாழும் காலத்திலேயே தரிசிக்க இத்தலத்திற்கு வந்து செல்லலாம். வைகுண்டத்தில் பெருமாள் தேவர்களுக்கு காட்சி தருவது போல் இங்கும் காட்சி தருவதால் இத்தலமானது பரமபதத்திற்கு சமமான தலமாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.